பல ஆண்டுகளுக்கு முன் மொகலாய பேரரசின் சாம்ராட்டான ஷாஜகான் தனது அன்பு மனைவி மும்தாஜுக்காக ஒரு அற்புத நினைவுச் சின்னத்தை கட்ட கனவு கண்டார். அந்த கனவே தாஜ்மஹாலாக உருவானது. தாஜ்மஹாலின் முக்கிய கட்டிடப் பொருள் வெண்மையான மார்பிள். இது ராஜஸ்தானின் மகரானாவில் இருந்து கொண்டு வரப்பட்டது. அது வெயிலில் ஜொலிக்கிறது, மேலும் அது ஒளிக்கேற்ப நிறம் மாறும் தன்மை கொண்டது. ஆயிரக்கணக்கான கலைஞர்கள், தொழிலாளர்கள் மற்றும் கட்டிடக் கலைஞர்கள் ஒருங்கிணைந்து இக்கட்டிடத்தை எழுப்பினார்கள். நிலத்திலிருந்து சீராக உயர்ந்தது கல்லில் செதுக்கப்பட்ட கலை பொக்கிஷம் போல. காலை நேரத்தில் அது இளஞ்சிவப்பாக தெரிகிறது. பகலில் வெண்மையாக ஜொலிக்கிறது. இரவில் தங்க நிறத்தில் ஒளிர்கிறது. இதுதான் மகரானா மார்பிளின் வித்தியாசம். மார்மார்பில் வெறுமனே அல்ல, அதில் வெண்ணிற மேற்பரப்பில் அழகான மலர்கள், இலைகள் ஆகிய வடிவங்களை சிறிய நிறமுள்ள கற்களை பொருத்தி உருவாக்கினர். இதற்கே பார்சின் காரி அல்லது பியட்ரா டூரா என பெயர். இருபத்தெட்டுக்கும் மேற்பட்ட விலை மதிப்புள்ள கற்கள், சிவப்பு ஜாஸ்பர், பச்சை ஜேடு, நீல லாபிஸ் லசுலி, பளபளப்பான குவாட்ஸ் இந்தியா, சீனா, ஆப்கானிஸ்தான் என உலகம் முழுவதும் இருந்து கொண்டு வரப்பட்டன. மார்பிளின் வெண்மைக்கு மாறாக தாஜ்மஹாலின் இருபுறங்களிலும் சிவப்பு கற்களால் பள்ளிவாசலும் விருந்தினர் மாளிகையும் கட்டப்பட்டுள்ளன. இதுதான் கட்டிட சமநிலை. நுழைவாயிலில் எழுதப்பட்ட அரபு எழுத்துக்கள் கருப்பு கல்லில் செதுக்கப்பட்டவை. மேலே செல்லும் எழுத்துக்கள் பெரிதாக செதுக்கப்பட்டதால் கீழிருந்து பார்வைக்கு எல்லாம் ஒரே அளவில் தெரிகிறது. இது ஒரு புத்திசாலி திட்டம். சுற்றியுள்ள கட்டிடங்களின் உள்ளே மஞ்சள் மார்பிள் உலாவிட்டது. அது ஒரு பச்சை கலைக்கார விசிறி போல் மென்மையான ஒளியில் பொலிவாக மின்னியது. அன்பும் கலைச்சுடரும் மகத்தான உழைப்பும் ஒன்றிணைந்து தாஜ்மஹாலை ஒரு நிரந்தர அன்பின் சின்னமாக மாற்றின. உலகம் முழுவதும் இது ஒரே வார்த்தை சொல்கிறது: வாவ்!